என்ன போட போறீங்களான்னு கேட்டேன். இந்த மாதிரி பாக்கியலட்சுமி சீரியல் தாத்தா ராமமூர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கலகலப்பான ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. அவருடைய இன்டர்வியூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய இறப்பை ஒட்டி இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் தாத்தா ராமமூர்த்தியாக நடித்துட்டு வருபவருடைய பெயர் பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் ரோசரி. இவர் ரொம்பவே கலகலப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப நியாயமாக நடந்துக்கிற ராமமூர்த்தியாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் நடித்து எல்லாரையுமே பயங்கரமாக கவர்ந்திருப்பார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தி தாத்தா வந்துட்டு இறந்து போனதாக தான் காட்சிகள் எல்லாமே கொண்டு போகிறாங்க. அண்ட் பாக்கியாவினுடைய எல்லா விதமான முயற்சிகளாக இருக்கட்டும், செயல்பாடுகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே கூட இருந்தவர் பார்த்தீங்கன்னா தாத்தா ராமமூர்த்தி தான். அதே போல் பாக்கியாவுமே தன்னுடைய மாமனார் ரெண்டு மாமியாரை எந்த சந்தர்ப்பத்திலையுமே விட்டு கொடுக்காம இருந்ததையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த வகையில் ராமமூர்த்தியினுடைய மரணம் பார்த்தீங்கன்னா பாக்கியாவும் மட்டும் இல்லாமல் குடும்பத்தினர் மொத்த பேரையுமே பார்த்தீங்கன்னா நிலைக்குலைய வச்சிருச்சு. ஸோ அந்த வகையில் தான் இப்போ தாத்தா இறந்து போயிட்டதுனால இந்த சீரியல் ஒரு வேளை முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியான கருத்துகள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாகவே வருது. ஆனால் இதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லாமல் தொடர்ந்து ஈஸ்வரனுடைய கைது, இனியா போலீஸில் சீக்கினது, ராதிகாவினுடைய கர்ப்பம் கலைஞ்சது, கோபியை தலைமுழுகிற ஈஸ்வரி, இந்த மாதிரியான அடுத்தடுத்த பிரச்சனைகளை இயக்குனர் பார்த்தீங்கன்னா கதைக்களமாக்குனாரு. இந்த விஷயங்களை எல்லாமே தொடர்ந்து பாக்கியாவையே குற்றம் சாட்டிட்டு வந்தார் கோபி. அவருடைய இந்த நடவடிக்கை தொடர்ந்து எரிச்சலை ஏற்படுத்தினாலும் தன்னுடைய அப்பாவோட எண்பதாவது திருமணத்தில் பார்த்தீங்கன்னா கோபியை சேர்க்காததுக்கும் அவர் பாக்கியாவை குற்றம் சாட்டினது பார்த்தீங்கன்னா ரசிகர்களை ஏகப்பட்ட எரிச்சலுக்கு தள்ளிச்சு. இந்த நிலையில தான் எண்பதாவது பிறந்த நாளை முடிச்சுட்டு மனநிறைவோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரோடையுமே கலகலப்பாக சிரித்து பேசிக்கிட்டு இருந்த தாத்தா ராமமூர்த்தி பார்த்தீங்கன்னா தூக்கத்திலேயே உயிரிழந்த மாதிரி காமிச்சிருந்தாங்க. இதனால பாக்கியா, ஈஸ்வரி இந்த மாதிரியா குடும்பத்தினர் மொத்த பேருமே பார்த்தீங்கன்னா பயங்கர மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. முந்தைய நாள் நைட்டு தூக்கம் வராமல் பாக்கியா, செல்வி, ஈஸ்வரின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையுமே ரொம்பவே வாஞ்சையோட பேசினாரு தாத்தா. மற்றவங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை வாழாமல் இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியாவுக்கு அட்வைஸ்மே பண்ணாரு. ஸோ இந்த நிலையில தான் தன்னுடைய கேரக்டர் நிறைவு குறித்து முன்னதாக சீரியல் தரப்பினர் தங்கிட்ட பேசினது குறித்து இப்போ ரோசரி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை அந்த பேட்டியில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. தான் மற்றொரு சீரியலில் அறுபதாவது கல்யாணத்துக்காக தாலி கட்டிக்கிட்டு இருந்தப்போ தன்னை பாக்கியலட்சுமி சீரியல் டீம் வந்துட்டு சந்திச்சதா சொன்னார். அப்போது தன்னை போட போறீங்களா அப்படிங்கிற மாதிரியா தானே கேட்டதாகவும் ராமமூர்த்தி தாத்தா பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாரு. தொடர்ந்து ரசிகர்கள் திட்டுவாங்க அப்படின்னும் அதிகமான பாதிப்பை இது ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியா தான் சொன்னதாகவும் ரோசரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. ஆனால் கதைக்கு ஒரு ஹைப் தேவைப்படுறதா சீரியல் தரப்பினர் தங்கிட்ட சொன்னதாகவும் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கிடையே ஏறக்குறைய சீரியல் எண்டிங்கில் பாக்கியலட்சுமி சீரியல் இப்போ வந்திருக்கிறதாகவும் ஸோ அதனால் இந்த மாதிரியான காட்சிகள் இப்போ தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியாவும் ராமமூர்த்தி தாத்தா பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. சீரியலில் தனக்கு ஃபுனீரல் பண்ணுற காட்சிகள் இருக்கிறதுனால டைரக்டாகவே அவங்க பேச வந்ததாகவும் ரோசரி பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்கிறாரு. என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா நான் அதுக்கு ஒப்புதல் தெரிவிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் பார்த்தீங்கன்னா ரோசரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. கலகலப்பான தாத்தாவா தன்னுடைய குடும்பத்தை அரவணைச்சி தவறு செஞ்ச மகனை கண்டித்து எல்லாரையுமே கவர்ந்த தாத்தா ராமமூர்த்தி இல்லாத இந்த பாக்கியலட்சுமி சீரியல் இனி டிஆர்பியை அள்ளுமா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.